ஹலோ வீவர்ஸ், 126 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இன்றைய நாள் இந்த உலகத்துல இருளானது சூழப்போகிறது. இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் தாங்க இருக்கிறது. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த உலகமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சூத காலத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சூத காலம் அப்படின்னா மிக ஆபத்தான ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு ஆபத்தான கிரகணத்தின் மூலமாக நமக்கு எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்முடைய வீட்டில் ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் மற்றும் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கோதுமை வைத்து இப்படி மட்டும் நம்ம செய்துட்டு வந்தா போதுங்க. இந்த ஒரே ஒரு தானத்தை நம்ம ஒருத்தருக்காவது கொடுத்துட்டு வந்தா போதுங்க. நமக்கு எப்பேற்பட்ட கிரகண தோஷம் ஏற்பட்டு இருந்தாலுமே அந்த தோஷ பாதிப்புகள்ல இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு கிரகணம் குறித்து நாசாவே பார்த்தீங்கன்னா சில எச்சரிக்கை பதிவுகளை வெளியிட்டு இருக்குங்க. அதாவது வானத்துல இன்று இரவு சரியாக 9:12 மணிக்கு நிகழக்கூடிய இந்த ஒரு உச்சக்கட்ட கிரகணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்போன்ல பார்த்தீங்கன்னா நீங்க புகைப்படமாக எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய கேமராவுடைய சென்சார் பார்த்தீங்கன்னா பாதிப்படையலாம். இதன் மூலமாக உங்களுடைய மொபைல் பார்த்தீங்கன்னா சில பாதிப்புகளை சந்திக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எச்சரிக்கையும் பார்த்தீங்கன்னா நாசாவானது விடுத்து உள்ளது. எனவே தாங்க இந்த ஒரு ஆபத்தான கிரகணத்தில் இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்வதற்கு ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செய்து ஆக வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் இந்த ஒரு சில விஷயங்களை எப்போதும் போல நம்ம செய்யக்கூடாதுங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறுமே சில விஷயங்களை நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த விஷயத்தை இந்த ஒரு கிரகண நேரத்தில் நம்ம செய்யக்கூடாதுங்க. அப்படி செய்கின்ற பட்சத்தில் நமக்கு ஆபத்தானது ஏற்பட்டுவிடும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. இனி வருகின்ற இந்த 4 மணி நேரம் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8/4/2024 திங்கட்கிழமையான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆபத்தான அமாவாசையோடு சேர்த்து இந்த ஒரு சூரிய கிரகணமும் வரப்போகிறதுங்க. கிட்டத்தட்ட மீண்டும் இது போன்ற ஒரு கிரகணமானது 2150 வருடத்துல தான் பார்த்தீங்கன்னா நிகழப்போகுது. கிட்டத்தட்ட 126 வருடத்திற்கு பிறகுதான் மீண்டும் இது போன்ற ஒரு முழு சூரிய கிரகணமானது வானத்துல நிகழப்போகுதுங்க. பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயமாக இருந்தாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. காரணம் என்னன்னா கிரகணமானது இந்த உலகத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்குங்க. அது பல நேரங்கள்ல கெட்டதையும் சில நேரங்கள்ல நல்லதையும் நமக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில தான் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்தை வைத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளானது இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படலாம். தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போர் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது முழுமையாக நம்மளால 100% சொல்லிவிட முடியாதுங்க. இருந்தாலுமே இது போன்ற சில கணிப்புகளை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கடந்த முறை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுல ஒரு கிரகணம் ஏற்பட்ட அன்றைய நாள் இரவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2019 கூட சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணிச்சிருந்தாங்க. கணிச்சது போலவே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு மிகப்பெரிய பிரச்சனையை நமக்கு ஏற்படுத்தி இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அதனால தான் கிரகணம் அப்படின்னாவே ஒரு விதமான பயமும் வந்துடுதுங்க. ஸோ இந்த கிரகணத்தின் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கிரகண தோஷம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டாயமாக செய்தே ஆக வேண்டுங்க. அதாவது கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, அதே போல் கூர்மையான பொருட்களை பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது, கிரகண நேரத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கக்கூடிய முடிவானது நமக்கு லாபத்தை கொடுக்காதுங்க. நல்ல ஒரு சுபமான விஷயங்களை கொடுப்பதற்கு பதிலாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிரகண நேரத்தில் வெளியவே போகக்கூடாது. ஏன்னா வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த கதிர் வீச்சுகளானது நம்முடைய உடம்புல படும்போது தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாது. சரிங்க, இந்த கிரகணமானது இன்றைய நாள் எப்போது ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாக இந்திய நேரத்தின்படி இன்று இரவு 9:12 மணிக்கு இந்த கிரகணமானது ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2:22 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதிகாலை வரைக்குமே இந்த கிரகணமானது இருக்குங்க. மிக நீண்ட கிரகணமாகவும் இந்த ஒரு கிரகணமானது அமைய போகிறது. ஸோ இந்த கிரகண தோஷம் ஏதும் வீட்டில் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில், அதாவது நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயே வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. ஏன்னா வந்து இரவு நேரத்தில் கிரகணம் முடியுது. ஸோ அந்த இரவு நேரத்திலேயே நம்முடைய வீட்டை பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்த முடியாது. ஸோ காலையில் அதிகாலை எழுந்த உடனேயே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. வீட்டுக்கு வந்து மாப் போட்டுருங்க. அப்படி நீங்கள் வீட்டை துடைக்கும் போது நீங்கள் துடைக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை ஒன்று போட்டுருங்க. அதே போல் கல்லுப்பையும் கலந்துட்டுருங்க. இதை கலந்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது திரவியங்கள் போடுவதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதையும் சேர்த்து நீங்கள் வந்து வீட்டை முழுக்க பார்த்தீங்கன்னா துடைத்து சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்களும் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றுட்டு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை இல்லைனா வந்து கோதுமையுடைய தானியம் ஏதாவது இருந்தாலும் சரிங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 பேர்த்துக்கு இல்லைனா அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நீங்கள் கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷ பாதிப்புகள் இருந்தால் அப்படியே பார்த்தீங்கன்னா படிப்படியாக அப்படியே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். அந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வரப்போகுது அப்படின்னா அந்த பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு விஷயத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க. மேலும் அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா சூரிய கிரகணம் குறித்து ஒரு முக்கிய எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குங்க. இதை நீங்க புறக்கணித்தால் உங்களுடைய ஸ்மார்ட் போன் சேதமடையலாம். சேதமடைந்த ஸ்மார்ட் போனை பழுது பார்க்கவோ இல்லைன்னா புதிய ஸ்மார்ட் போனை வாங்கவோ பல ஆயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய புகைப்படத்தை ஸ்மார்ட் போனில் இருந்து கிளிக் செய்ய வேண்டுமா இல்லையா என்ற சந்தேகமானது பலருடைய மனதில் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கேள்விக்கு தான் நாசாவானது பதிலளித்து இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்கள் அந்த கேமரா ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புகைப்படம் எடுக்காதீங்க, இதன் மூலமாக உங்களுடைய கேமராவுடைய சென்சாரானது சேதமடையலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நாசா நமக்கு சொல்லியிருக்குங்க. 2024ஆம் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று நிகழப்போகுதுங்க. இந்த ஒரு சூரிய கிரகண காலமானது இரவு சரியாக 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிவடையும் அப்படின்னு வல்லுநர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணமானது சுமார் 4:39 வரைக்க நீடிக்கலாம். கிரகண நேரத்தில் உணவோ தண்ணீரோ நம்ம சாப்பிட வேண்டாம். ஏன்னா ஜீரண சக்தியானது பலவீனமடைந்து நோய்வாய் ஏற்படுத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கிரகணம் முடிந்தவுடன் குளித்து விட்டு சாப்பிடணுங்க. கிரகண காலத்தில் அனைத்து உணவு மற்றும் தண்ணீர்லையும் துளசி இல்லைன்னா தர்ப்பை புல்ல போட்டு வச்சிடுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரகண தோஷத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா உணவு மற்றும் தண்ணீரில் நச்சுத்தன்மை ஏற்படுவதை தடுப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பை புல்லையோ இல்லைன்னா துளசியவோ நம்ம போட்டு வைக்க சொல்கிறோம். அதுலேயும் இந்த முறை பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வருது அப்படிங்கிறதால நம்ம மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எந்த உணவையும் சமைத்து வைக்க மாட்டோம். ஏன்னா இரவு நேரம் அப்படிங்கிறதால நம்ம பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ஒரு 8:30 மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா உணவையும் சமைத்து நம்ம சாப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தப்படுத்தி வச்சிடலாம். தண்ணீரில் மட்டும் தோஷம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் துளசி இலைகளை போட்டுருங்க. இதன் மூலமாக அந்த தண்ணீரில் எந்தவித நச்சுத்தன்மையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடுங்க. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்துட்டு படிச்சுட்டு வந்தக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது தான் சூரிய கிரகணம் ஏற்படுது. கிரகணத்தின் போது சூரியனுடைய ஒளியானது பூமியை அடைவதை சந்திரன் தற்காலிகமாக தடுக்குதுங்க. சூரிய கிரகணம் குறித்து இந்தியாவில் பல நம்பிக்கைகளானது இருந்து கொண்டு இருக்குங்க. அதில் தான் ஜோதிட ரீதியாகவும் சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. இந்த கிரகணத்தின் மூலமாக சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த உலகமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருள் சூழ போகுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க.
அதே போல் இருள் சூழக்கூடிய இந்த ஒரு சூரிய கிரகணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுதுங்க. அதாவது அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா போன்ற இடங்களில் தான் இந்த ஒரு சூரிய கிரகணத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ இந்த ஒரு சூரிய கிரகணமானது இன்றைய நாள் நடக்க போகுது. இந்த ஒரு 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, மற்றபடிக்கு பிரச்சனை இல்லை. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.